வழக்கறிஞர் தொழிலை இந்த தொழிலை ரெண்டு விதமாக பிரித்து கொள்ளலாம். ஒன்று ஃபஸ்ட்டு ஜெனரேஷன் Advocate, ரெண்டு செகண்ட் ஜெனரேஷன் Advocate. அதில் majority North Indian people leaders எல்லாருமே அரசியல் நிர்ணய சபை உறுப்பினர்கள். அவங்க என்ன பண்ணாங்க, கான்ஸ்டியூஷனை ஹிந்தியில் தான் எழுதுனாங்க. ஆனால் அப்போ இருந்த பண்டிட் ஜவஹர்லால் நேரு போன்றவங்கெல்லாம் அதெல்லாம் முடியாது, ஹிந்தியில் எழுதுனா அது சரியாக வராது, இங்கிலீஷ் தான் எழுதுன்னு சொல்லி வக்கீல் தொழில இன்னொன்று தேடணும். எந்த கேஸையுமே ஜெயிச்சிடலாம், எவ்வளோ பெரிய கேஸும் நம்ம அப்பட்டமாக சாட்சியம் இல்லாட்டினா கூட நம்ம ஜெயிச்சிடலாம். அதுக்கு வந்து வக்கீலோட எஃபர்ட் போடணும். அதுக்கு தான் வெள்ளைக்காரன் என்ன பண்ணிட்டான், ஹையரார்கி உண்டு பண்ணுறான். Lower court, sessions court, high court, supremecourt. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இங்கேயும் அங்கேயும் என்ன டிஃப்ரெண்ட்னா, பார்பாய்க்கு வந்து ஒரு ஃபோன் அடிக்கிறான், அங்கேயே இருக்க நான் வரேன்னு சொல்கிறார் வக்கீல். கோர்ட்லேருந்து வந்துடுறாரு. வந்து ஆமாம் ஆமாம் நம்ம சொந்தக்கார பையன் தான் அவன் கொடுத்தான், நான் ஓகே ஓகே நான் பண்ணிடுறேன்னு சொல்கிறார் இவர். அப்படி சொன்ன பிறகு ஃபீஸ் கேட்குறாரு. ஃபீஸையும் அவங்க சொல்கிறாங்க. சரி சார் நாங்கள் போயிட்டு வந்து ஃபீஸ் தரோம், உங்கள் கார் எங்கே சார் எங்கன்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஃபீஸ் கொடுத்துறோம் நாங்கள்.
Okay.
ஆனால் அவருக்கு கார் கிடையாது, அவர் ட்ரெயினில் போய்ட்டு தான் வந்துட்டுருக்காரு.
Ah. Okay sir.
என்னடா கார் கேட்குறான்னு சொல்லி அவருக்கு ஒன்றும் புரியல. இல்லை சார் அவர் சொல்லிட்டா என்கிட்ட கார் இல்லைன்னு சொல்லிட்டாரு.
Okay.
ஐயோ காரே இல்லாமல் ஒரு கார் எப்படி நம்ம மதிப்பிடுறதுன்னு சொல்லி அந்த கேஸும் கொடுக்கல, ஃபீஸும் உங்களை போயிட்டான், வரேன்னு சொன்னால் வரவே இல்லை.
Ah.
அவர் சொன்னார், என்ன மாப்பிள்ள இந்த மாதிரி போயிட்டு பண்ணிட்டானோ, சொந்தக்காரன் ஜாதிக்காரன் வந்தான், எல்லாம் பேசினானுவோ, காருக்கிட்ட இருக்கும் வந்து வந்து பணம் தரேன்னா அவர் காரில் இருந்தோடனே போயிட்டானு மாப்பிள்ளைங்கிறாங்க.
Ah. Ah.
இந்தியாவில் உள்ள எல்லா கோர்ட்லையும் வீட்டிலேருந்தே பேசலாம் நீங்கள், Even magistrate court முதற்கொண்டு அந்த அளவுக்கு டெக்னாலஜி டெவலப் ஆகிட்டு.
Okay. Voice of law நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் தமிழரசன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார். வணக்கம் சார்.
சார், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக முப்பத்தி நாலு ஆண்டு காலமாக இருக்கீங்க. இளம் வழக்கறிஞர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். இந்த வழக்கறிஞர் தொழில் பற்றி கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நான் இந்த வழக்கறிஞர் தொழிலில் இருக்கிறேன். வழக்கறிஞர் தொழிலை முக்கியமான இரண்டு முக்கியமான இரண்டு மிக மிக முக்கியமானது. இந்த தொழிலை ரெண்டு விதமாக பிரித்து கொள்ளலாம். ஒன்று ஃபஸ்ட்டு ஜெனரேஷன் Advocate, ரெண்டு second generation advocate. First generation advocate யாருன்னா, அவங்க வீட்டிலேயோ அவங்க பேரண்ட்ஸோ அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸோ வக்கீலாக இல்லாமல் இப்போ தான் வக்கீல் தொழில் மேலே ஆசைப்பட்டு படிச்சுட்டு வரவங்க. They are called first generation advocate. அவங்களுக்கு இந்த தொழிலை பற்றி என்னன்னு தெரியாது, இந்த தொழிலை பற்றி அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. இப்போ தான் தொழிலில் படிச்சுட்டு என்ரோல்மெண்ட் பண்ணிவிட்டு வக்கீலாக வருவாங்க. They are called first generation advocate. அப்போ இன்னொருத்தர் யாருன்னா இன்னொரு பிரிவு செகண்ட் ஜெனரேஷன் Advocate.
சரி, செகண்ட் செகண்ட் ஜெனரேஷன் Advocate யாருன்னா அவங்களுடைய பேரண்ட்ஸ், அவங்களுடைய அங்கிள், அந்த மாதிரி அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் யாராவது வக்கீலாக இருந்திருப்பாங்க ஹைகோர்ட்லேயோ சுப்ரீம் கோர்ட்லேயோ, அல்லது அவர் உறவினர் உறவினர்கள் யாராவது நீதிபதிகளாக இருந்திருப்பாங்க. அவங்களுடைய பிள்ளைகளை வந்து second generation advocate. What is the difference between first generation second ஜெனரேஷன்னா, first generation ஜெனரேஷனுக்கு ஒன்றுமே இருக்காது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே இருக்காது. அதுக்கு வேண்டிய புக்ஸு, கம்ப்யூட்டர், அது மாதிரி எப்படி படிக்கிறது, சைட்டேஷனை தீர்ப்புகளை எப்படி தேடுறது, வழக்கை எப்படி ஃபைல் பண்ணுறது அவங்கள்ட்ட தெரியாது. ஆனால் செகண்ட் ஜெனரேஷன் அட்வொகேட்டுக்கு அவங்க அப்பா அம்மா மாமா கிமா வக்கீலாக judge ஜட்ஜாக இருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த தொழில் ஈஸியாக போயிடும். ஏன்னா அவங்க கைட் பண்ணுவாங்க, இப்போ இப்படி பண்ணு, அந்த அந்த மெடிசன் இப்படி பண்ணு, அந்த கோர்ட்டில் Court கிராஃப்ட்னு ஒன்று இருக்குது, அதில் அந்த கோர்ட்டில் இப்படி செய்யி, இந்த கோர்ட்டில் இப்படி நில்லு, இந்த கோர்ட்டில் அப்படி பேசு, அதெல்லாம் அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போ செகண்ட் ஜெனரேஷன் அட்வொகேட்டு ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் ஆகிடுவாங்க. ஏன்னா அவங்க அப்பாவுடைய கேஸ், அவங்க அம்மாவோ அப்பாவோ அவங்க நடத்துகிற கேஸெல்லாம் அவங்களுக்கு வரும், அப்புறம் புது கிளைண்ட் வரும். அதனால் அவங்க ஈஸியாக டெவலப் ஆகிடுவாங்க. அவங்களுக்கு பணப்பிரச்சனையெல்லாம் இருக்காது, பணப்பிரச்சனையோ வை வெஹிக்கிள் பிரச்சனையும் இருக்காது. ஆனால் இந்த ஃபஸ்ட்டு ஜெனரேஷன் அட்வொகேட்டுக்கு இதெல்லாம் ஒன்றுமே இருக்காது. ஒரு கார் இருக்காது, மோ ஃபோன் இருக்காது, ஒரு மெட்ராஸ் மாதிரி சிட்டியில் ஒரு நல்ல வீடு இருக்காது, ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே அப்பார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணணும். சரி, இப்படி first generation second generation advocate ஈஸியாக சக்ஸஸ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட் ஜெனரேஷன் Advocate சக்ஸஸ் பண்ணணும். அதுக்கு என்ன சார் காரணம்? எப்படி சார்னா, முதல்ல இங்கிலீஷ் இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருந்தால் தான் இந்த தொழில் பண்ண முடியும்.
ஓகே.
இங்கிலீஷ் லாங்குவேஜ் இல்லாமல் நீ தொழில் பண்ண முடியாது. நல்லா புரிஞ்சுக்க நீங்கள். இந்த லாங்குவேஜ் இங்கிலீஷ் வெள்ளைக்காரன் விட்டுட்டு போன மிகப்பெரிய ப்ராப்பர்ட்டி, மிகப்பெரிய சொத்து என்னன்னா இங்கிலீஷ் தான். நல்லா புரிஞ்சுங்க. என் பேர் தமிழரசன். நாங்களாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க. அப்படி எங்கள் வளர்க்கப்பட்டோம் தஞ்சை மாவட்டத்தில். எனக்கு பேரே தமிழரசன்னு வச்சுக்க பாருங்கள். Tamil தான் எனக்கு தெரியும், வேற ஒன்றும் தெரியாது சின்ன பிள்ளைலாம். ஆனால் இந்த தொழில் பண்ணணும்னா ஆங்கிலம் படிச்சாகணும். எப்படின்னா அந்த கான்ஸ்டியூஷன் அரசியல் சட்டசபை ஒன்று உண்டு பண்ணாங்க, அரசியல் நிர்ணய சபை, அரசியல் சாசனம் எழுதுறதுக்காக, கான்ஸ்டியூஷன் எழுதுறதுக்காக கான்ஸ்டியூஷன் அசம்பிளி ஒன்று உண்டு பண்ணாங்க. அந்த உண்டு பண்ணதில் இருநூத்தி பேர் வச்சுங்க ஒரு ஒரு ஒத்தாயமாக, அதில் majority North Indian people leaders எல்லாருமே அரசியல் நிர்ணய சபை உறுப்பினர்கள். அவங்க என்ன பண்ணாங்க, கான்ஸ்டியூஷனை ஹிந்தியில் தான் எழுதுனாங்க. ஆனால் அப்போ இருந்த பண்டிட் ஜவஹர்லால் நேரு போன்றவங்கெல்லாம் அதெல்லாம் முடியாது, ஹிந்தியில் எழுதுனா அது சரியாக வராது, இங்கிலீஷ் தான் எழுதுன்னு சொல்லி, ஏன்னா அவங்க எல்லாம் படித்தது லண்டனில், லண்டனில் ஆக்ஸ்போர்டில் கேம்பிரிட்ஜில் படித்தவங்க. அதில் நிறைய பேர் இருந்தாங்க, நார்த் இந்தியாவில் இருந்தவங்களும் நிறைய பேர் படிச்சிருக்காங்க வக்கீலாக. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பண்டிட் ஜவஹர்லால் நேரு அப்பா அப்பா மோகன்லால் அந்த அரசியல் சாசனத்தை, இந்தியன் கான்ஸ்டியூஷனை ஏற்படுத்த உருவாக்க அமைக்கப்பட்ட அரசியல் சாசன நிர்ணய சபை, அது கான்ஸ்டியூஷன் அசம்பிளி. அதில் வந்து இந்தியாவை சேர்ந்த எல்லாருமே தலை சிறந்த வழக்கறிஞர்கள்லாம் அதில் இருந்து இடம் பெற்றாங்க.
ஓகே.
இந்தியா விடுதலை ஆகும்னு சொல்லி இந்தியாவுக்குன்னு ஒரு தனி கான்ஸ்டியூஷன், தனி அதான் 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 மூல சட்டம். அதான் மூல மூல சட்டம்னா அதான் இந்தியன் கான்ஸ்டியூஷன்.
ஓகே. ஓகே.
அதை மாதிரி எப்படி நம்ம சேல் டீட்டுக்கெலாம் ஒரு மூல பத்திரம்னு கேட்குறாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்தியன் கான்ஸ்டியூஷன் தான் மூலா.
ஆமாம் சார்.
இதுலேருந்து அவங்களுக்கு பவர் வரும். என்ன பவர் வரும்?
ஓகே.
இந்த கான்ஸ்டியூஷன்லேருந்து தான் எக்ஸிக்யூட்டிவ் பவர் வரும், பாராளுமன்றத்துக்கு பவர் வரும், சட்டமன்றத்துக்கு பவர் வரும், ஜுடிஷியரி சுப்ரீம் கோர்ட்டுக்கு பவர் வரும், ஹைகோர்ட்டுக்கு பவர் வரும்.
ஆமாம்.
இதுதான் மூலப்பத்திரம். இதுதான் மூலப்பத்திரம்.
ஓகே சார்.
எதுனா ஒரு வீட்டுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு மூலப்பத்திரம் ஏதோ அதே மாதிரி மூலப்பத்திரம் தான் இந்தியன் கான்ஸ்டியூஷன்.
ஆமாம். Okay sir.
இதை ஏற்படுத்துறது யாருனாக்கா இந்தியாவில் உள்ள தலை சிறந்த வழக்கறிஞர்கள், அரசியல்வாதிகள், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அரசியல் அசம்பிளி, கான்ஸ்டியூஷன் அசம்பிளி ஒன்று உண்டு பண்ணாங்க.
Okay sir.
கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் அதை ரெடி பண்ணாங்க.
Okay.
அப்போ உள்ள எல்லாருமே மெஜாரிட்டி மெம்பர்ஸ் வந்து வட இந்திய சேர்ந்தவர்கள் தான், இந்திக்காரர்கள்.
Okay. Okay.
அவங்க சொன்னாங்க இந்த கான்ஸ்டியூஷன் இந்தியில தான் எழுதுனாங்க.
ஆ.
ஆனால் அவங்க யாரும் சொல்லலை. ஏன் தெரியுமா? அவங்க சொன்னாங்க, பல பேர் சொன்னாங்க.
Okay.
ஆனால் அந்த அந்த சபையை அதை நிராகரிச்சுட்டு, ஏன்னா அவங்க எல்லாருமே லண்டனில் படித்தவங்க.
Okay.
Pandit Jawaharlal Nehru வந்து அவங்க அப்பா மோதிலால் நேரு, அவங்க அப்பா மோதிலால் நேரு வந்து அலகாபாத்தில் பெரிய வக்கீலாக இருந்தார்.
Okay.
அவர் வந்து வழக்குகள் மற்றும் அப்பீல் நடத்துறதுக்கு அப்போ பிரைவி கவுன்சில் லண்டன் தான் போகணும்.
Okay.
அவர் லண்டனில் போய் தான் கேஸ் நடத்துவார்.
Okay.
அப்போ போகும்போது அந்த யூனிவர்சிட்டிலாம் பார்க்குறாரு, கேம்பிரிட்ஜ், ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிலாம்.
Okay sir.
தான் பையன் அங்கே படிக்கணும்னு அவருக்கு ஆசை.
Okay.
அலகாபாத்தில் தலை சிறந்த வக்கீல் மோதிலால் நேரு.
Okay.
அவர் என்ன பண்ணுறாரு, தான் பையன் யார் ஜவஹர்லால் நேருவை லண்டனுக்கு அனுப்பிச்சு படிக்க படிக்க வைக்கிறாரு.
Okay.
அதே நேரத்தில் தான் காந்தி, வல்லபாய் பட்டேலாம் அங்கே படித்தாங்க. ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் தெரியாது.
Okay.
ஆனால் காந்தியும் வல்லபாய் பட்டேலும் ஒரு வருஷம் பண்ணுற செலவை பண்டிட் ஜவஹர்லால் நேரு ஒரு மாதத்துல பண்ணுவாராம்.
ஆ.
அப்படி அந்த ராயல் வெள்ளைக்காரங்க மாதிரியே அவங்க அப்பாவை நான் வளர்த்தார். யார்? மோதிலால் நேரு வளர்த்தார். யார்?
Okay sir.
Pandit Jawaharlal Nehru வளர்த்தார் அவங்க அப்பா. அப்படி படிக்க வச்சார். பெரிய இங்கிலீஷு. அவங்கெல்லாம் இங்கே வந்தோடனே ஹிந்தியில் இருக்கக்கூடாது, இங்கிலீஷ் தான் இருக்கணும்னு தீர்மானித்து இங்கிலீஷில் தான் கான்ஸ்டியூஷன் உண்டானது. Indian constitution written by English.
Okay.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
அப்போ இந்த கான்ஸ்டியூஷன் படிக்கணும், அதுக்கப்புறம் அந்த சட்டங்கள், மாநில சட்டங்கள்லாம் படிக்கணும். அப்போ என்ன தேவைன்னா ஒரு வக்கீலுக்கு ஆங்கிலம் தேவை. இங்கிலீஷ்லனா இதை நீங்கள் பண்ண முடியாது.
Okay sir.
ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் கேடி தாமஸ் judge வந்தார், judge ஒருத்தர் இருந்தார், கேரளாக்கார்.
Okay sir.
அவர் ஜட்ஜ்மெண்ட்லேயே சொல்லுவார், a law a engineer can do construction or project without English.
Okay.
அந்த இன்ஜினியருக்கு இங்கிலீஷ் தேவைன்னு அவசியம் கிடையாது. இத்தனை அடிக்கு இவ்வளோ ஜல்லி, கல், மண், கம்பியெல்லாம் அவருக்கு தெரியும், அது அனுபவம் அது. அதே மாதிரி a doctor can do surgery without English.
Okay.
ஒரு டாக்டர் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டார்னா ஒரு சர்ஜனு, அவர் எங்கே கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல் அவருக்கு தெரியும், ஹார்ட் எங்கே இருக்குல்ல, அவர் ஆப்ரேஷன் பண்ணுவார். அவர் நூறு இரநூறு ஆப்ரேஷன் பண்ணுவார் வித்தவுட் இங்கிலீஷ்.
ஆ. ஓ.
ஆனால் a lawyer can do practice without English.
ஓ.
வக்கீல் மட்டும் இங்கிலீஷ்லாம் பண்ண முடியாது.
ஆமாம், எல்லா தரப்பு மக்களையுமே நம்ம வழக்கு ஆடணும்ல சார்.
ஆமாம், அது மட்டும் கிடையாது, சட்டங்கள் பூரா இங்கிலீஷில் இருக்குது.
Okay sir.
அப்போ உங்களுக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜ் புரிந்தா புரிஞ்சாதான் நீங்கள் சட்டத்தை புரிஞ்சிக்க முடியும்.
Okay sir.
புரியுதா உங்களுக்கு? அப்போ நீங்கள் அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ் அளவுக்கு நீங்கள் பாடுபட்டு படிக்கணும், அதை கற்றுக்கணும்.
Okay sir.
அது யாருக்கு ஈஸி? இந்த செகண்ட் ஜெனரேஷன் அட்வ அட்வொகேட்டுக்கு ஈஸி இங்கிலீஷ். ஏன்னா அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் படிச்சிருப்பாங்க, சொந்தக்காரங்க படிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு ஈஸியாக அவங்க கான்வென்ட் படிப்பாங்க, இங்கிலீஷ் ஈஸியாக கற்றுவாங்க. அது யாருக்கு கஷ்டம்?
Okay sir.
ஃபஸ்ட்டு ஜெனரேஷன் அட்வொகேட்டுக்கு கஷ்டம்.
Okay sir.
அவன் மட்டும் தான் வக்கீலாக வர்றான், வேறு வழி இல்லாமல் வர்றான், இல்லை இல்லை விருப்பம் மட்டும் கூட வர்றான்.
Okay okay sir.
அப்போ அவனுக்கு ஒரு பாஸ் தேவை.
Okay
இப்போ எப்படி செகண்ட் ஜெனரேஷன் அட்வொகேட்டுக்கு அவங்க அப்பா அம்மா வக்கீலாக கைட் பண்ணாங்களோ அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் அட்வொகேட்டுக்கு ஒரு பாஸ் இருக்கணும் அந்த தொழிலில்.
okay
அதை பாஸ் பண்ணியே போனோன்னா அவன் சக்ஸஸ் ஆகிடுவான்.
okay sir.
இந்த பாஸ் கிடைக்காம அந்த தொழில் அனுபவம் உள்ள சீனியர்கள் கிடைக்கலன்னா, சீனியர்கள் கிடைச்சாலும் அது ஒரு அன்பா அரவணைப்பை கொண்டு போகணும், கற்றுக் கொடுக்கணும் எல்லாத்தையும்.
Okay sir.
கத் அது இப்போ என்னன்னா உங்களுக்கு ஓன் இன்ட்ரெஸ்ட் வேணும்.
Okay
அப்போ எப்படி தான் வந்தாலும் இங்கிலீஷ்லாம் பண்ண முடியாது.
okay sir.
English இல்லாமல் அந்த தொழில் பண்ண முடியாது. இங்கிலீஷ் இல்லாமல் நான் தமிழில் பண்ணேன்னா, நான் ஓப்பனாக சொல்கிறேன், என் பேரே தமிழரசன் தான். It's a cheating.
Okay sir. Okay
English இல்லாமல் தொழில் பண்ணது ஒரு சீட்டிங். அதை நம்ம நம்பவே கூடாது.
okay sir.
ஒரு வக்கீலுக்கு இங்கிலீஷ் இல்லைன்னா அந்த ஆஃபீஸில் தலைச்சி படுக்கக்கூடாது அப்படி நான் சொல்ல வரல.
ஓகே
தமிழ்லேயே எல்லாம் நடக்குது, தமிழ்லேயே மிகச்சிறந்த வக்கீல்லாம் பேசுகிறாங்க.
okay sir.
ஆனால் நம்ம இப்போ சுப்ரீம் Court தீர்ப்பெல்லாம் தமிழில் வந்துட்டு இப்போ சிஎம் சொல்லி வாங்கி கொடுத்துட்டாரு, அது கடிக்கணும்.
ஓகே
பட் என்ன இருந்தாலும் நீங்கள் ஒரு எஃபர்ட் போடணும்.
okay
இப்போ எங்கள் ஹைகோர்ட்டில் சி வி கார்த்திகேயன் ஒருத்தர் judge இருக்கார்.
okay
அவர் சொல்லுவார், ஒரு கேஸ் நடக்கிறதுக்கு முன்னாடி நீ ரிசர்ச் பண்ணியான்னு கேட்பார்.
ஓகே
ஆமாம், நீ அந்த கேஸை பற்றி நீ ரிசர்ச் பண்ணணும்.
okay
இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் வருதுன்னா அவன் அப் டு டேட்டு அதுக்கு ஏற்பட்ட முன்பட்ட திருக்குறள் பூரா அடுக்கி வச்சுருவானு அங்கே உள்ள ஸ்டாஃபுக்கு.
ஓகே.
இப்போல்லாம் இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பம் வந்துட்டு அது நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா தமிழ்லையும் வரும், இங்கிலீஷ் வரும்.
ஆமாம் சார்.
இப்போ நீங்களே நான் பேசுகிற பேச்சை அப்படியே இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி நீங்கள் நீங்கள் ஒளிபரப்பு பண்ணலாம்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அந்த மாதிரி ஏஐ வந்திருக்கு, ஏஐன்னு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்திருக்கு.
ஆமாம் சார்.
ஆனால் டெக்னாலஜி எங்கேயோ டெவலப் ஆகிட்டே போயிட்டுருக்கு.
ஆமாம் சார்.
இந்த காலகட்டத்திலையும் நம்ம நம்ம வந்து எஃபர்ட் போடணும்.
Okay sir.
வக்கீல் தொழில் முக்கியமானது அதுதான். நம்ம வந்து எஃபர்ட் போடலன்னா அது வேலைக்காக இருக்காது.
Okay
வக்கீல் தொழில இன்னும் ஒன்று தேடணும்.
okay.
எந்த கேஸையுமே ஜெயிச்சிடலாம்.
ஆ
எவ்வளோ பெரிய கேஸும் நம்ம அப்பட்டமாக சாட்சியம் இல்லாட்டினா கூட நம்ம ஜெயிச்சிடலாம். அதுக்கு வந்து வக்கீலோட எஃபர்ட் போடணும்.
ஓகே
அதுக்கு தான் வெள்ளைக்காரன் என்ன பண்ணிட்டான், ஹைரார்கி உண்டு பண்ணுறான். Lower court, sessions court, high court, supreme court.
Okay.
நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இங்கேயும் அங்கேயும் என்ன டிஃப்ரெண்ட்டுனா அந்தந்த அந்த அந்த மூளை தான் டிஃப்ரெண்ட்டு.
ம்.
அவங்க கிராஸ்பிங் பவரு, அந்த லாங்குவேஜ் ஸ்கில்லு.
Okay
நீங்கள் இங்கேருந்து வர ஜட்ஜ்மெண்ட்டை படிச்சுட்டு அப்படியே ஸ்கேன் பண்ணுவாங்க. சுப்ரீம் கோர்ட்லாம் டைமே வேஸ்ட் ஆகாது.
okay
maximum ஒரு கேஸுக்கு மூணு நிமிஷம் தான். அறுபது கேஸ் நடக்கும். அறுபது இன்ட்டு மூணு நூற்றி எண்பது, த்ரீ ஹவர்ஸு.
okay
பன்னெண்டு மணிக்கு நான் கேஸுக்கு ஜட்ஜி எல்லா கோர்ட்டும் க்ளோஸ் ஆகிடும்.
okay
நாலு மணிக்கு அந்த ஆர்டர்ஸ் டிக்டேட் ஆகும், அப்லோட் ஆகும். ஜட்ஜை எல்லா ஸ்டாஃபும் இன்க்ளூடிங் ஜட்ஜி வீட்டுக்கு போயிடுவாங்க.
okay.
நாலு மணிக்கு சுப்ரீம் Court க்ளோஸ் ஆகிடும். பறக்கும் அப்படியே. ஏன்னா அவங்க டை பப்ளிக் டயத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மத்தியானத்துலேயும் கேஸ் நடக்கும், பல அப்பீல்லாம் நடக்கும், அது வேற. அது போடும்போது லிஸ்ட்டில் போட்டுருவாங்க. அவங்க அந்த பாயிண்ட்டை கண்டுபிடிச்சிருவாங்க.
எடுத்தோடனே கேள்வி தான் கேட்பாங்க. உனக்கு பேச ஆர்குமெண்ட்டாக அவங்க சினிமாவில் நடக்கலாம், அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் எடுத்தோடனே அவங்க ரெண்டு கேள்வி கேட்பாங்க, எஸ் தான் அதெல்லாம் பண்ணுவாங்க. ஃபாஸ்ட்டாக போகும் சுப்ரீம் Court. ஆமாம், பரவாயில்ல. அது அப்போ அவ்வளோ திறமையாக இருக்கணும் அந்த வக்கீல். இல்லைன்னா நம்ம சுப்ரீம் Court டில் போய் ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு நான் இதை சொல்ல வரேனாக்கா, திறமை திறமைக்கு முடிக்கிறோம். அது யாருக்கு ஈஸியாக வரும்னா செகண்ட் ஜென்ரேஷன் Advocate ஈஸியாக வரும். அவன்கிட்ட எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் கிடைக்கும், கம்ப்யூட்டர், லேப்டாப்பு சொல்லிக் கொடுக்க ஆள், சைட்டேஷன் தரது எல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த first generation வக்கீல் கஷ்டப்பட்டு தான் ஆகணும்.
Okay okay
இப்போ நான் இன்னே எடுத்துக்க, நானும் ஃபஸ்ட் ஜெனரேஷன் வக்கீல் தான்.
okay sir.
இப்போ நான் பல கஷ்டங்கள் செஞ்சுருக்கேன். பல கஷ்டங்கள், அவதூறுகள், பேச்சுகள், பல வழக்குகள் எல்லாத்தையும் நான் சந்திச்சுட்டு நான் வந்துட்டு இருக்கேன். ஏன்னா இந்த தொழில் அப்படிப்பட்ட தொழில்.
Okay
ஃபீஸ் வாங்கிட்டா அதிகம் வாங்கிட்டுன்னு சொல்லுவாங்க, Fees இல்லாமல் நடத்தினா அவன் என்ன ஓசியா வக்கீல் நடத்தினான் அப்படிம்பாங்க.
okay sir.
இந்த தொழில் அப்படிப்பட்ட தொழில், எல்லாம் அந்த ஊருக்கு வந்தெல்லாம் பேசுவாங்க.
Ah okay
இந்த தொழிலை நிலைச்சு நிற்கிறது பெரிய காரியம்.
ah
அதனால நான் என்ன அட்வைஸ் பண்ணேனாக்கா, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. எந்த விதமான கேலிக்கும் கூத்துறதுக்கும் உங்கள் நீங்கள் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அங்கே பிரச்சனை ஆகிடும், அப்போ உங்கள் மேலே கேஸை போட்டுருவாங்க. இந்த மாதிரி பல வழக்குகள் என் மேலேயும் கேஸ் போட்டிருக்காங்க, கேஸும் இருக்குது, நடந்துட்டு இருக்கு.
okay okay sir.
அதனால எதுக்கு சொல்ல வரனாக்கா, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. உண்மை நிச்சயமாக வெல்லும்.
Okay
நம்ம உண்மை நெல்லு, விட்னஸ், எவிடன்ஸு, எவிடன்ஸ் ஆக்ட் எல்லாமே இருக்காது. எதுக்கு நான் சொல்ல வரேனாக்கா, ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இங்கிலீஷ் மஸ்ட்டு. தயவு செய்து இங்கிலீஷ் தெரியலனாக்கா நீங்கள் உங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, வேறு ஏதாவது தொழிலுக்கு போயிடுங்க. ஏன்னா பல பேர் வந்து டயத்தை வேஸ்ட் பண்ணிடுறான், அப்புறம் புரியாமல் வேறு தொழிலுக்கு போயிடுறான், எங்கேயாவது கம்பெனிக்கு வேலைக்கு போயிடுறான். பண்ணவே பண்ணாதீங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. லாங்குவேஜில் சரி எடுத்தோடனே இங்கிலீஷ் வருமானம் வராது. அது எப்படி வரும்?
ஆமாம் sir.
அது பல நாள் படிக்கணும். இப்போ நான் வந்து முப்பது வருஷம் ஆச்சு, நான் வந்து பேப்பரில் இங்கிலீஷ் எல்லாத்தையும் நான் படிச்சிடுவேன்.
Okay sir.
நான் இப்போ படிச்சது எல்லாமே புரிஞ்சுப்பேன். இன்றைக்கி எனக்கு பல வார்த்தை தெரியாது இங்கிலீஷில். அது உடனே எனக்கு சர்ச் பண்ணணும் கூகுளில் போய்.
என்ன sir? Okay sir.
இப்போ தான் அவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு இப்போ. அதுக்கு முன்னாடி ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரி இவ்வளோ பெருசு வச்சுட்டு ஒவ்வொரு பக்கமாக தேடுவேன், டைம் ஆகும்.
Ah okay sir.
இப்போ அப்படி கிடையாது. இப்போ கூகுளில் போய் டெஸ்ட் பண்ண பண்ணாலே, சர்ச் பண்ணாலே அது எந்த லாங்குவேஜ் அந்த ஹிஸ்ட்ரியை அவன் கொடுத்துருவான்.
Okay sir.
எது ஊரோ லாங்குவேஜோ என்ன மொழியோ கொடுத்துருவான், லாங்குவேஜ் அந்த ஆரிஜின் ஆஃப் வேர்டு கொடுத்துருவான் அவன்.
Okay sir.
அப்போ அப்போ உங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆகிட்டு அப்போ நீங்கள் அதை சீக்கிரமாக அக்யூ பண்ணலாம். புரிஞ்சுங்களா? இப்போ இன்னொன்று ஃபீஸு. வக்கீல் தொழிலில் இந்த second first second second generation advocate A C room அது இதுன்னு வச்சு பெரிய பந்தாவாக இருப்பாங்க.
Okay sir.
அவன் ஐஃபையாக இருப்பாங்க. அவன் கேட்குற கேஸை செக் எழுதி கொடுத்து போயிடுவான்.
Okay.
ஆனால் ஃபஸ்ட் ஜெனரேஷன் வக்கீல் கேஸு ஃபீஸ் கேட்டால் கொடுக்கவே மாட்டான்.
ஆ
ஒரு உதாரணத்துக்கு ஒரு கதை ஒன்று சொல்கிறேன். அதை அந்த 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 கவுண்டர் கேஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து ஹார்ட் ஒர்க்கு நல்ல பணக்காரங்களாம் இருப்பாங்க.
ஆமாம் sir. Okay
அப்போ அங்கே கரூர்லேருந்து ஒரு கவுண்டர் Advocate என்ன பண்ணுறாரு, மெட்ராஸில் ஒரு வக்கீல் அவர் பேர் இந்த சோவன் சோ ஒரு கவுண்டர், நம்ம ஜாதிக்காரரு, நீங்கள் போய் அவரை பார்த்து இந்த கேஸை கொடுங்கன்னு சொல்கிறாங்க.
okay
ஏதோ ஒரு கேஸுன்னு வச்சுக்கலாம், ஒரு அப்பீல் ஏதோ ஒன்று.
okay sir.
இவங்க தேடி வராங்க கார் பார்க்கிங்க்கு.
Okay sir.
Car parking வந்து ஒரு ஃபோன் அடிக்கிறாங்க, அங்கேயே இருக்க நான் வரேன்னு சொல்கிறார் வக்கீல். கோர்ட்லேருந்து வந்துடுறாரு.
Okay
வந்து ஆமாம் ஆமாம் நம்ம சொந்தக்கார பையன் தான், அவன் கொடுத்தானா, ஓகே ஓகே நான் பண்ணிடுறேன்னு சொல்கிறார் இவர்.
okay
அப்படி சொன்ன பிறகு ஃபீஸ் கேட்குறாரு. ஃபீஸையும் அவங்க சொல்கிறாங்க. சரி சார், நாங்கள் போயிட்டு வந்து ஃபீஸ் தரோம், உங்கள் கார் எங்கே சார் எங்கன்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஃபீஸ் கொடுத்துறோம் நாங்கள்.
Okay ஆ ஓகே சார்.
ஆனால் அவருக்கு கார் கிடையாது, அவர் ட்ரெயினில் போயிட்டு தான் வந்துட்டுருக்காரு. என்னடா கார் கேட்குறான்னு சொல்லி அவருக்கு ஒன்றும் புரியல. இல்லை சார், அவர் சொல்லிட்டார் என்கிட்ட கார் இல்லைன்னு சொல்லிட்டாரு.
ஓகே சார்.
ஐயோ, காரே இல்லாமல் இருக்காரு, எப்படி நம்ம மதிப்பிடுறதுன்னு சொல்லி அந்த கேஸும் கொடுக்கல, ஃபீஸும் உங்களை போயிட்டான், வரேன்னு சொன்னால் வரவே இல்லை.
ஆ
அவர் சொன்னார், என்ன மாப்பிள்ள இந்த மாதிரி போயிட்டு பண்ணிட்டானோ, சொந்தக்காரன் ஜாதிக்காரன் வந்தான், எல்லாம் பேசினானுவோ, காருக்கிட்ட இருக்கும் வந்து வந்து பணம் தரேன்னா அவர் காரில் இருந்தோடனே போயிட்டானு மாப்பிள்ளைங்கிறான்.
ஆ ஆ ஆ
அப்போ என்ன பண்ணுறது, இதெல்லாம் சொசைட்டியில் ஸ்டேட்டஸ் பார்க்குறான்.
ஓகே.
ஒரு மூத்த வழக்கறிஞர் சிதம்பரத்துக்கிட்ட ஒருத்தர் வந்து சேர்றாரு, அவர் காங்கிரஸ்காரர்.
ஓகே சார்.
சேர்ந்தோடனே அவர் திருவல்லிக்கேணியில் ரூம் எடுத்து தங்கியிருக்காரு.
Okay
அந்த மூத்த வழக்கறிஞர் என்ன பண்ணுறாரு, இவர் ஃபோன் பண்ணி இங்கே வந்து வாயான்னு சொல்கிறாரு. இது வந்து நான் கேள்விப்பட்டதான், பட் இதில் உண்மை இருக்குது, வாயாங்கிறாரு. வர்றதுக்கு லேட் ஆகிட்டு, ஏன் நான் இத்தனை மணிக்கு சொன்னேன், ஏழு மணிக்கு சொன்னேன், இப்போ தான் வர என்னன்னு கேட்குறாரு அந்த மூத்த வழக்கறிஞர்.
okay
கேட்ட உடனே இல்லை இல்லை நான் வந்து பஸ்ஸில் ஏறி வந்தேங்கிறாரு. பஸ்ஸில் வந்தியா? வீட்டில் ஊரில் என்ன சுத்துங்காரு, ரெண்டு மூணு ஏக்கர் லேண்ட் இருக்காரு. நேராக ஊருக்கு போய் எதை விற்க முடியும் விற்றுட்டு வந்துட்டு முதல்ல ஒரு கார் வாங்கினார்.
ஓகே.
அந்த தொழிலெலாம் நீ காரில் தான் வரணும், அப்போ தான் உனக்கு தொழிலுக்கு மரியாதைனார்.
ஆ
நான் பஸ்ஸில் வந்தால் மரியாதை இல்லைங்கிறார்.
okay
அப்போ இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட்ஸ் ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க.
okay
ஒரு கார் இருக்கணும், அது ஒரு ஆஃபீஸ் இருக்கணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கணும், இதெல்லாம் எதிர்பார்க்குறான் பப்ளிக் நம்மளை பற்றி.
okay
ஆனால் இதெல்லாம் தாண்டி நமக்கு இங்கிலீஷ் தெரியணும்.
okay
English எல்லாம் நான் அந்த தொழிலை டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
okay
அப்போ எப்படின்னா இங்கிலீஷ் நீங்கள் கற்றுக்குங்க. டெய்லி இந்து பேப்பர் வருது, டைம்ஸ் ஆஃப் இந்தியா வருது, டெய்லி படிங்க. இப்போ கையில் மொபைல் வந்துட்டு புரியாத பற்றி அதில் போடுங்க, அதில் எல்லாமே உழுந்துடும். அப்படியே கூகுளில் வந்தால் சர்ச் பண்ணால் வந்துடும். கற்றுக்கிட்டு நம்ம அந்த நாலேஜை வளர்த்துக்கணும். வளர்த்தா இந்த தொழிலை சக்ஸஸ், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது.
okay
ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணணும். உலகத்திலே மிக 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 பெரிய அரியான தொழில் வக்கீல் தொழில் தான். Is a noble profession.
okay okay sir.
ஆமாம், அதனால நம்ம மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு யாருக்காக உதவி பண்ணணும், நம்ம கிளைண்ட்டை கவுந்து பண்ணால் இங்கிலீஷ் படிக்கணும். இங்கிலீஷ் படித்தாதான் உங்களுக்கு சட்டங்களை புரிய முடியும். அதனால் நீங்கள் ஆங்கிலம் படிக்கணும். ஃபஸ்ட் ஜெனரேஷன் Advocate நான் சொல்கிற அட்வைஸு, ஆங்கிலம் படிக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் டெவலப் பண்ணிக்கணும். இல்லை ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோனாவது வேணும்.
Okay
at least ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோனாவது வேணும். அப்போ தான் அந்த இங்கிலீஷ் நீங்கள் கற்றுக்கலாம். ஒரு பேப்பர் வாங்கணும் டெய்லி அஞ்சு ரூபாய்க்கு இந்த ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் வாங்கணும். அடித்தா இந்து பேப்பர் வாங்கிட்டா கற்றுக்கலாம், அதில் இங்கிலீஷ் கற்றுக்கலாம். அப்போ உங்களுக்கு அப்படியே டெவலப் ஆகிடும்.
okay
இங்கிலீஷ் எப்படின்னா அது படிக்க படிக்க தான் டெவலப் ஆகும்.
okay
இந்த ஆறு மாதத்தில் இங்கிலீஷ் கற்றுக்கலாம், ஒரு மாதத்தில் இங்கிலீஷ் தான், அதெல்லாம் நம்ம வேணாம்.
oh
அதுக்கு ரீச்சாக இப்போ எனக்கே முப்பது வருஷம் ஆச்சு Effort போட்டு, அப்போ தான் இங்கிலீஷ் என்னன்னு தெரியும்.
okay sir. Okay sir.
அதனால் தயவுசெய்து நான் ஃபஸ்ட் ஜெனரேஷன் செகண்ட் ஜெனரேஷன் அட்வொகேட்டை விடுங்க, அவங்கள்ட்ட எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வாய்ப்பு வசதி எல்லாமே இருக்கும்.
Okay sir.
First generation அட்வொகேட்டுக்கு நீங்கள் இங்கிலீஷ் படிங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஆண்ட்ராய்டு மொ ஃபோன் வாங்குங்க, ஸ்மார்ட் ஃபோன் வாங்குங்க. நீங்கள் இங்கே இந்து பேப்பர் வாங்குங்க, இங்கிலீஷ் பேப்பர் வாங்குங்க, இந்து பேப்பர் வாங்க, அதை படித்து இங்கிலீஷ் கற்றுங்க. மற்றபடி தமிழ்லாம் இருக்கலாம், அது ஒரு காலகட்டம். நம்ம ஹைகோர்ட்டில் போய் தமிழில் வாதாடலாம், Supreme கோர்ட்டில் வாதாட முடியாது.
Okay sir. ஓகே.
ஆமாம், அது நம்ம ஈஸியாக நீங்கள் மூணு நிமிஷம் தான் பேச நடக்கும் சுப்ரீம் கோர்ட்டில், நீங்கள் என்ன பேச முடியும்?
அப்போ அந்த பாயிண்ட்டை பேசினா அடுத்த நிமிஷம் அடுத்த கேஸ் போயிடுவாங்க அவங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால you can earn, ஆனால் you can learn, அதான் முக்கியம். அதில் லேர்ன்னா என்ன லேர்ன் பண்ணுறது? இங்கிலீஷில் லேர்ன் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் ப்ராக்டிஸ் பண்ணால் Tamil ஓகே, ஆனால் HighCourt supremecourt practice பண்ணால் இங்கிலீஷ் தான். உங்களுக்கு இங்கிலீஷ் இருந்தால் நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கேஸ் லாஸ் படிக்கிறது போகிறது வரது எல்லாம் ஃபாஸ்ட்டாக போயிடும். என்னுடைய இது ஒரு வேண்டுகோள், ஃபஸ்ட் ஜெனரேஷன் Advocate எல்லாருமே இங்கிலீஷ் லாங்குவேஜ் கற்றுக்கணும். கொஞ்சம் இந்த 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 ஸ்மார்ட் ஃபோனை நல்லதுக்கு பயன்படுத்தணும். கூகுளில் சர்ச் பண்ணணும், விக்கிபீடியா சர்ச் பண்ணணும். இதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
சார், நீங்கள் இளம் வழக்கறிஞராக இருக்கும்போது ஆங்கிலம் தெரியாமல் என்னைக்காவது ஒரு அவமானப்படுத்தப்பட்டிருக்கீங்களா சார்?
அவமானம் தான் கிடையாது.
Okay sir.
ஹைகோர்ட்டுக்கு ப்ராக்டிஸிங் வந்துட்டேன்.
Okay sir.
உள்ளே போனால் ஒரே இங்கிலீஷாக பேசிட்டு இருப்பாங்க எல்லா கோர்ட்லேயும்.
Okay sir.
எனக்கு ஒன்றுமே தெரியாது.
Okay sir.
என்னடா அப்படி ஒரு ஒன்றுமே புரியாமல் என்ன பண்ண போகிறோன்னு வெளியில் HighCourt முன்னாடி பஸ் ஸ்டாப் இருக்கும், அங்கே வந்து நின்றுடுவேன்.
Okay sir.
அது HighCourt போகிற மாதிரி ஒரு சீனு.
ஆ
கொள்ள Advocate பார்த்தாலும் சாந்தி தியேட்டர் வாசலில் நிற்பாங்க எல்லாருமே.
okay sir.
Cinema பார்த்துட்டு அங்கே இருப்பானு எல்லாருமே.
Okay sir.
அதுதான் அப்படி தான் இளமை ஆரம்பிச்சுது.
Okay
அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டில் நல்ல லைப்ரரி இருக்குது.
okay sir.
Full time அப்புறம் லைப்ரரியில் தான் என்ன பார்க்கலாம்.
ஓ, அந்த ந- நி- நிகழ்வுக்கு அப்புறம்.
ஆமாம், பல நிகழ்வுக்கு அப்புறம் லாங்குவேஜ் கற்றுனா லாங்குவேஜ் கற்றுனா ஒரு எஃபர்ட் போய் எல்லாம் இங்கிலீஷ் கற்றுனா நம்ம எஃபர்ட் போடணும்.
Okay sir.
அதனால் நான் ஃபுல் டைம் பார்த்தீங்கன்னா லைப்ரரி நான் இருப்பேன்.
ஆ
அப்புறம் என்னாச்சு, தமிழரசன் எங்கே இருக்கான்னு கேட்டானா அவர் லைப்ரரியில் இருப்பான்ட்டாங்க.
எப்போ வேணாலும் சந்திக்கலாம்.
ஆமாம், லைப்ரரியில் இருப்பான்னு சொல்லிக்கலாம். அந்த லைப்ரரி மூன்றரை மணி இருப்பானா.
Okay sir.
அதனால் அப்படி இப்படி இருந்தால் நான் இப்போ ஒரு அட்வொகேட்டாக இருக்கேன்னு வச்சுங்களேன்.
Okay sir.
எதுக்கு நான் சொல்ல வரேனாக்கா, தயவு செய்து நீங்கள் இங்கே ஆங்கிலத்தில் கவனம் செலுத்துங்கள்.
Okay sir.
அது இப்போ இங்கிலீஷ் தெரிஞ்சால் நம்ம ஈஸி. இப்போ நானே இப்போ வந்து எங்கேயும் நான் போகிறது கிடையாது, உடல்நலம் குன்றி போயிட்டேன்.
Okay sir. Okay sir.
அதனால் இப்போ வீடியோ கான்ஃபரன்ஸ்ல நான் சுப்ரீம் கோர்ட்டில் இங்கேருந்து பேசுகிறேன்.
அப்படிங்க.
ஆமாம், விசியில் பேசுகிறேன், ஆன்லைனில் பேசுகிறேன், MadrasHighCourt principal பெஞ்சில் பேசுகிறேன், MadrasHighCourt Madurai பெஞ்சில் பேசுகிறேன்.
Okay sir. Okay sir. Okay sir. Okay sir.
இப்போ டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் பூரா அந்த டெக்னாலஜி வந்துட்டு அதுக்கெல்லாம் அவங்க ஐடி கொடுத்துட்டாங்க.
Okay sir. Okay
நீங்கள் முன்னாடியே இதை அடிச்சிட்டிங்கனாக்கா ரெக்வஸ்ட் கேட்டிங்கன்னா அதை ஓப்பன் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த இங்கேருந்தே தமிழ்நாட்டில் இந்தியாவில் உள்ள எல்லா கோர்ட்லையும் பேசலாம்.
okay sir. Okay sir.
இந்தியாவில் உள்ள எல்லா கோர்ட்லையும் வீட்டிலேருந்தே பேசலாம் நீங்கள்.
Okay
even magistrate court முதற்கொண்டு அந்த அளவுக்கு டெக்னாலஜி டெவலப் ஆகிட்டு.
okay sir.
அதனால் நீங்கள் இங்கிலீஷ் லாங்குவேஜ் கற்றுனா எங்கே வேணாலும் நம்ம பேசலாம். அது பெரிய வரப்பிரசாதம். அது ஆங்கிலேயர் நமக்கு விட்டு போன மிகப்பெரிய சொத்து இங்கிலீஷ், வேறு ஒன்றும் கிடையாது.
Okay okay sir.
அடிமைத்தனம் விட்டு போனால், ஆனால் ஆங்கிலத்தை அவன் கொடுத்து கொடுத்துட்டு போயிட்டான்.
Okay
அதனால இன்றைக்கி வந்து நாடு வந்து இந்தியா ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு இருக்கு.
சார், முப்பத்தி நாலு ஆண்டு காலமாக வழக்கறிஞர் துறையில் நீங்கள் சந்திச்சதையும் அஹ், இளம் வழக்கறிஞர்களுக்கு ஒரு அட்வைஸையும் சொன்னீங்க. இதே மாதிரி பல காணொளியில் பேசுவோம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் சார், ரொம்ப நன்றி. வணக்கம்.